கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள டிவைன் வேர்ட் உடாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனை எடுத்துக்கொண்டீங்கனாலும் அவங்க வாழ்க்கையில ஓடுறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு தாங்க. ஒரு வீடு கட்டிடணும், கார் வாங்கிடணும், இந்த மாதிரி சம்பாதிக்கணும்ன்ற நினைப்புலதான் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபதுல, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லி எழுதியிருக்கிறதுங்க. அப்ப உண்மையுள்ள மனுஷன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை முன்வைக்கணும் அப்படின்னா நாகமானுடைய கதையை பார்க்கலாம். நாகமான் வந்து ஒரு சீரிய ராஜாவின் படைத்தலைவனா இருந்தான். ஆனா குஷ்டரோகியா இருந்தான். அவனுடைய வீட்டுல இருக்கிற அடிமை பெண் சொல்லி எலிசா தீர்க்கதரிசியை பார்க்க வராங்க. அவனே அவர் வந்து வெளியில வராம அவருடைய வேலைக்காரன் கேயாசிய வெளியில அனுப்பி, நீ வந்து அவர்கிட்ட சொல்லு, நாகமான்கிட்ட சொல்லு, போய் யோர்தான்ல ஏழு தரம் முங்கி எந்திரிச்சா சுகமாயிரும் சொன்னோன்னே உடனே யோர்தான்ல போய் முங்கி எழுக்க மாட்டேன்னு சொல்லி கோவத்துல இருக்கிறாருங்க. அப்போ அவருடைய ஊழியக்காரன் சொல்றாங்க, இதை செய்யறதுக்கு நமக்கு என்ன, நம்ம என்ன நிறைய பெரிய காரியமா செய்ய போறோம், இது சின்ன காரியம் தானே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே போய் யோர்தான்ல முங்குறாரு, பரிபூர்ண சுகம் அடைகிறாரு. திரும்ப வெகுமதிகளை கொடுக்க வரும்போது எலிசா அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு, வேணான்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க போயிடுறாங்க நாகமான. பின் தொடர்ந்து கேயாசி போய் அந்த வெகுமதிகள்லாம் தான் வாங்கி கொண்டு வீட்டுல வச்சுட்டு வராருங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா அவன் ஐஸ்வர்ய வாகனம்னு சொல்லி அதுலயே அவனுடைய நினைப்பும் எண்ணமும் இருந்ததுனால அந்த குஷ்டரோகம் அவனையும் அவனுடைய சந்ததியுமே அதை தாக்குச்சு என்று சொல்லி பார்க்கிறோங்க. ஆனா எலிசா தீர்க்கதரிசி எங்கும் உண்மை உள்ளவராயிருந்தார். ஆண்டவருடைய பார்வையில உண்மை உள்ளவராயிருந்ததுனால அவருக்கு செல்வம் மாத்திரம் ஆசீர்வாதம் இல்லைங்க, டிவைன் ப்ரொடெக்ஷன். அவனுக்கு அக்கினை, அவரை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் இருந்ததா, அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். எங்கு சென்றாலும் கர்த்தர் போஷித்தாருங்க, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த நாள்ல நீங்க ஆண்டவருடைய பார்வையில உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்களா? நீங்க என்ன செய்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், பரிபூர்ண ஆசீர்வாதத்துல நிரப்புவார். நீங்க ஆண்டவருக்கு உண்மை உள்ளவங்களா இருக்கும் பொழுதுங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.